வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று ஏ யூஓ டூ ஒன் வை என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன் இவ்வளவு நேரம் பேசினதுல நீங்க அதில் உப்பு மிளகா இல்ல இத்தனை நேரம் நான் பேசினதுல உப்பு மிளகாயெல்லாம் காரம் கம்மியா இருக்க நீங்க பாருங்க இஷ்யூ பேஸ்டு எப்பவுமே திருமாவளவன் அவர்களே கூட்டணியில் பங்கு பண்ணுன்னு கேட்டப்ப அதை முதல்ல ஆதரிச்சது நான் ஏன்னா நாங்கள் வி ஆர் நாட் ஓன்லி ப்ரீச்சிங் வி ஆர் பிராக்டிசிங் நான் ஏற்கனவே இது பற்றி கருத்து சொல்லிட்டேன் இது பற்றி அருமை நண்பர்கள் துரைமுருகன் அவர்கள் திரு கே நேரு போன்றவர்கள் அவங்க முடிவு பண்ணாங்க இந்த கட்சியில் இனிமேல் அவர் வந்து இந்த திரு உதயநிதி ஸ்டாலின் டெப்டி சீஃப் மினிஸ்டர் அறிவித்தது செய்தி உங்களுக்கோ எனக்கோ இல்லை இது யாருக்கு செய்தி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டு உழைத்த மூத்த தலைவர்களுக்கு கருணாநிதி அவர்கள் குடும்பத்தில் பிறக்கலைன்னா உனக்கு லீடர்ஷிப்ல இடம் இல்லை இல்ல இல்ல ஏற்கனவே அது பிடிபட்டுது நான் நடந்த சம்பவத்தை தான் சொல்லியிருக்கேன் ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்க ஓல்டு ஸ்டாக் உள்ள இல்லையே நாங்க அதை ஒருவர் ஓல்டு ஸ்டாக் இருக்குங்கிறத அந்த ஸ்டாக் எடுத்துட்டு வெளில போறத கண்டுபிடிச்சிட்டாரு அதனால ஓல்டு ஸ்டாக் நீங்க எல்லா பொருளுக்கும் எக்ஸ்பைரி இருக்குல்லங்க அந்த ஈவோ ஒரு மாதத்துக்குள்ள ஆகம விதிப்படி இது மீண்டும் சரி செய்யப்படும் அப்படிங்கிறார் ஆனால் அது உடைந்ததற்கு காரணம் என்ன பொதுவாக நம்முடைய கோவில்கள் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக நீடித்து இருக்கத்தக்க அளவில்தான் நம்முடைய முன்னோர்கள் மன்னர்கள் கட்டியிருந்தாங்க ஆனால் இப்போவெல்லாம் அதுவும் இந்த திராவிட மாடல் அரசுக்கு கோல்டு மைன் தங்கச் சுரங்கமே ரெண்டு தான் ஒன்று நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஹிந்து கோவில்கள் அதனுடைய சொத்துக்கள் ரெண்டும் இல்லாம இந்த திராவிட மாடல் அரசு ஜீவித்தே இருக்க முடியாது கோவில் கும்பாபிஷேகத்தின் பொழுது அதற்கு முன்பாக மேற்கொள்ளப்பட்ட கட்டுமான பணிகளில் கட்டுமானத்தில் தரமற்ற பொருட்கள் உபயோகப்படுத்தப்படாமல் இந்த துர் சம்பவம் நடந்திருக்க வாய்ப்பில்லை ஏன்னு சொன்னா பழனி முருகன் கோவிலை வச்சு அதை மையப்படுத்தி அரசியல் நடத்துற ஒரு கட்சியா இன்றைய திராவிட மாடல் அரசு இருக்கு நீங்க பார்த்தா ஒரு பெரிய மாநாடு அது எதுக்கு நடத்தினாங்க அதனால ஆன்மீகத்திற்கு என்ன மேம்பாடு கிடைத்தது அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி ஏன்னா அந்த மாநாட்டுக்கு வந்த சிறப்பு விருந்தினராக வந்த அன்றைய விளையாட்டுத்துறை மந்திரி நேற்றிலிருந்து துணை முதல்வராக அவர் அங்க வந்து மாநாட்டிலேயே பேசுறாரு ஆன்மீக மாநாடு இல்ல பின்ன எதுக்காக நீங்க மாநாடு நடத்துறீங்க மாநாட்டுக்கு பேர் என்ன முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாடு எவ்வளவு பெரிய மோசடி பேர் வழிகள் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறதுனால இந்த ஒரு துர் சம்பவம் நடந்திருக்கு அதோட மட்டுமல்ல நான் ஒரு மாதத்திற்கு முன்பாகவே பழனிக்கு போயிருந்தேன் அங்க பெரிய செலவுலே நல்லா இருக்கிற காம்பவுண்ட இடிச்சு காம்பவுண்ட் கட்டுறாங்க அதாவது இந்த சிவில் ஒர்க்ல தான் அதிக பர்சன்டேஜ் காசு பார்க்குறானுங்க நீங்க பாருங்க பழைய செவரும் இன்னும் இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து புது செவரு கட்டின் பழைய சுவர் கான்கிரீட் சுவர் இவங்க புதுசாக கட்டுறது ஜாலி வச்சு கட்டுறாங்க அந்த ஒரு கோவில வச்சே பெரிய அளவில் பணம் சுருட்டுகின்ற ஒரு துறையாக அறநிலைத்துறை மாறி போயிருக்குங்கிறத நேற்றைக்கு நடந்திருக்கின்ற சம்பவம் நமக்கு நிரூபித்து காட்டுகிறது இதுக்கு முன்னாடியே எனக்கு நல்ல நினைவு இருக்கு அங்க பஞ்சாமிரதம் ஓல்டு ஸ்டாக்கா வந்து நீங்க அதை பார்த்தீங்கன்னா பஞ்சாமிரதத்தை உடைச்சா நுரைச்சிட்டு இருக்கும் அது பஞ்சாமிரதம் கெட்டு தான் அப்படி இருக்கும் அத ஒரு ஹிந்து மத ஆர்வலர் அதை படம் எடுத்து போட்டார்னு அவர் மேல வழக்கு இருக்கு இப்பயுமே அறநிலையத்துறை சரி அரசாங்கமும் நேத்திக்கு அதை படம் எடுத்தது யாரு அது எப்படி தொலைக்காட்சிக்கு போச்சு இத பத்தி அவர்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களை ஒழிய எப்படி உடைஞ்சிது ஏன் என்ன காரணம் உங்களுடைய லூட் கோவில் திருப்பணியில அதுவும் எதுவும் இந்த அரசாங்கம் காசு கொடுத்து திருப்பணி நடக்கிறது இல்லை இந்துக்கள் அவங்களோட பர்சனல் கான்ட்ரிபியூஷன்ஸ் டொனேஷன்ஸ் கலெக்ட் பண்ணி தான் கும்பாபிஷேகங்கள் நடத்தப்படுது பக்தர்கள் கொடுத்த காசையும் சுரண்டுவாங்களா மிகப்பெரிய ஊழல் பின்னணி இருக்கிறது என்பது நமக்கு தெளிவா தெரியுது ஆகவே இந்த அரசாங்கம் மார்தட்டி கொள்ளுகின்ற கோவில் கும்பாபிஷேகம் இத்தனை பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல அத்தனை கும்பாபிஷேகம் நடந்த கோவில்களில் உபயோகப்படுத்தப்பட்ட பொருட்களின் தரம் குறித்து ஆய்வு தேவை ஏனென்றால் கோவில் கும்பாபிஷேகத்தில் கூட எப்படி ரோடெல்லாம் நாம பார்த்துருக்கோம் அதுவும் ஊடக நண்பர்கள் தான் அதுக்கு உதவியாக இருக்கீங்க இந்த அரசாங்கம் சாலை போட்டுதுன்னா இந்த சட்டுவத்தை வச்சு சாலையை பேக்கிறாங்க தோசை திருப்பது அந்த அளவுக்கு ஏன்னா என் வீட்டு வாசல்ல போட்டிருக்காங்க கண்டனூர்ல போட்டு ஆறு மாசம் ஆகல எல்லா இடத்துலையும் குண்டும் குழியும் நொல்லையுமா இருக்கு சாலை ஆகவே இந்த ஊழல் ஆட்சியில் கோவில்கள் கூட விட்டு வைக்கப்படவில்லை என்பதை நேற்றைய சம்பவம் நமக்கு நிரூபிக்கிறது எனவே என்னோட கோரிக்கை சேகர் பாபு அல்லது அவரை நீங்கள் எல்லாரும் மக்கள் ரொம்ப பிரியமா அல்லேலுயா பாபுன்னு சொல்றாங்க ஏன்னா அவரோட சின்ன முதலாளி வந்து நான் கிறிஸ்தவர் நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர்னு சொன்ன உடனே இவர் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவர் சாமியை சரணமயப்பான்ல உற்சாகம் வந்தால் என்ன சொல்லணும் சாமியை சரணமயப்பா சொல்லணும் இல்லைன்னா முத்தமிழ் கடவுள் முருகப்பெருமான் முருகனுக்கு அரோகரா சொல்லி இருக்கணும் ஆனால் அவர் சொன்னது என்ன அல்லே இது எதுவுமே என் வார்த்தை இல்லை உதயநிதி ஸ்டாலின் தான் கிறிஸ்தவர்னு சொன்னதும் அவர் வார்த்தை அதுக்கு சின்ன முதலாளி கிறிஸ்தவர்ன இவர் போட்ட கோஷம் நம்ம நாலு மாவடி மோகன்சீல் ஆசிரர் இருக்கார்ல ஹிந்து கோவில்கள் எல்லாம் சாத்தானின் கூடங்கள் சொன்ன அந்த தீய சக்தியின் கோஷத்தை இவர் போட்டார் பார்த்தோம் அதனால ஹி இஸ் டோட்டலி அன்பிட் டு பி சி மினிஸ்டர் அதனால் அந்த மாதிரியாக இவர்கள் ஹிந்து மதத்தை வைத்து முருகனை வைத்து முருகன் கோவிலை வைத்து ஊழலே ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு தெளிவாக தெரியுது எனவே இந்த மூன்று ஆண்டுகள் நடந்த கும்பாபிஷேகம் நடந்த கோவிலில் பூரா கட்டுமானத்தின் தரம் குறித்து ஆய்வும் வெள்ளை அறிக்கையும் தேவை என பாரதிய ஜனதா கட்சி கேட்கிறது அரசாங்கம் ஒரு ஆடிந்து கவர் நேற்றைய தினம்லுவான குட்டு வாங்கிருக்கு இந்த அரசாங்கம் நீதிமன்றத்தில் வந்து இவங்க லேம் எக்ஸ்கூசஸ் நீதிமன்றமே சொல்லியிருக்கு இந்த மாதிரி காரணங்கள்லாம் கொண்டு வரப்படாதீங்க முஸ்லிம் மிர பிற மதத்தவர்கள் இருக்காங்க குடி இருக்காங்க அதோட எனக்கு இன்னும் அதிர்ச்சியும் கூட பிற அரசியல் சித்தாந்தம் உள்ளவர்கள் அலுவலகம் இருக்கு இதெல்லாம் தமிழ்நாடு அரசாங்கமும் தமிழக காவல்துறையும் ஆர் எஸ் எஸ் அணிவகுப்புக்கு அனுமதி மறுத்துதற்காக சொன்ன காரணங்கள் இதை நீதிமன்றம் எவ்வளவு சொன்னாலும் புத்தி வராதான்னு கேட்டிருக்காங்க காரணம் சென்ற ஆண்டு இதே மாதிரியா இந்த ஹிந்து விரோத தீய அரசு ஆர்எஸ்எஸ் ரூட் மார்ச்சுக்கு பேரணிக்கு அனுமதி மறுத்தார்கள் அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்டு நீ இங்கே வந்து இருக்கப்படாது இன்ன கண்டிஷன்ஸோட அனுமதி கொடுக்கணும்னு ஆனால் அப்படி இந்த ஆண்டு கொடுக்கல காரணம் என்ன இவர்கள் தீயவர்கள் நல்ல கேள்வி நீதிமன்றம் கேட்டு நீதிமன்றத்திற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் ஒரு மாவட்டத்தில் ஒரு இடத்துக்கு மேலே எங்களால் அனுமதி கொடுக்க முடியாதுங்கிறையே பவள விழாக்கு எத்தனை இடத்துல எப்படி கொடுத்த நாம் கேட்டால் அரசியல்னு சொல்லுவாங்க அதில் ஒன்று ஹிந்துத்வா திராவிட் ஸ்டாக்கை பார்த்து சொல்லிட்டாங்கன்னு நீதிமன்றம் கேட்டிருக்கு உங்கள் பவள விழாவுக்கு எப்படி கொடுத்தீங்க பல இடத்துல அதனால தெளிவா தெரியுது ஹிந்துக்களுக்கு தமிழகத்திலே மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது இந்த தீய அரசாங்கத்தின் கீழ் அப்படிங்கிறது அதனால ஒரு ஒரு ஹிந்துவும் இந்த அரசாங்கம் ஏன்னா மாற்று மதத்தவர்கள் இருக்காங்கன்னு சொன்னா மீதி இடமெல்லாம் ஹிந்துதானே தானே இருக்காங்க பெரும்பான்மை அப்ப அங்க நீங்க மற்ற மதத்தினருடைய கூட்டத்தை அனுமதிக்க மாட்டீங்களா அவங்க ஊர்வலத்தை அனுமதிக்க மாட்டீங்களா சொல்ற துணிச்சலோ முதுகெலும்போ இந்த அரசாங்கத்துக்கு இருக்கா யோசிச்சு மோசமானிஸ்ட்ரேஷன் ஒரு ஒரு ஹிந்துவையும் நான் கேட்டுக்கிறேன் இந்த தீய அரசாங்கத்தை புரிந்து கொள்வோம் தூக்கி எறிவோம் இருபத்தி ஆறுல வாய்ப்பு வருகிறது நமக்கு அடிப்படை உரிமைகளை கூட மறுக்கின்ற ஹிந்து விரோத தீய அரசு அரசியல் களத்தில் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் மீதி நீங்க ஏதாவது கேட்கறதுக்கு தான் கேட்கலாம் நான் சொல்லாதான் இல்லை இல்லை ஏற்கனவே அது பிடிபட்டுது நான் நடந்த சம்பவத்தை தான் சொல்லியிருக்கேன் ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்க ஓல்டு ஸ்டாக் உள்ள இல்லைனாங்க அதை ஒருவர் ஓல்டு ஸ்டாக் இருக்குங்கிறத அந்த ஸ்டாக் எடுத்துட்டு வெளில போறத கண்டுபிடிச்சிட்டாரு அதனால ஓல்டு ஸ்டாக் நீங்க எல்லா பொருளுக்கும் எக்ஸ்பைரி இருக்குல்லங்க உணவுப் பொருட்களுக்கு எஸ்பெஷலி இருக்கு மருந்து பொருட்களுக்கு இருக்கு எக்ஸ்பயர் ஆன ஸ்டாக் இருக்குன்னு சொன்னாங்க பக்தர்கள் குற்றச்சாட்டு இவங்க இல்லையாங்க அது வந்து ஒருவர் போற பேனை மறிச்சு படம் எடுத்துட்டார் அதனால அவர் மீது வழக்கு இருக்கு அதனால இந்த அறநிலையத்துறையினுடைய செயல்பாடு பாருங்க சாப்பிடுற பிரசாத ஐட்டத்தில் எதுலதான் ஊழல் பண்ணுவீங்க சுரண்டி சாப்பிட்றதுக்கு வகை தொகையே கிடையாதான்னு கேட்கறேனா இதை நாம புரிஞ்சுக்கணும் இவர்கள் ஹிந்து மத உணர்வுகளை மதிக்காதவர்கள் ஹிந்து கோவில்களை பராமரிப்பதிலே பயனில எவ்ளா தெரியுது ஊழல் செய்யறவங்க இந்த மாதிரியா இருக்கிறத நாம புரிஞ்சுக்கணும் அரசாங்கம் எல்லா இதுலையும் தரம் இன்ஜினியரிங் எக்ஸ்பர்ட்ஸ் வச்சு ஆர்கிடெக்சரல் எக்ஸ்பர்ட்ஸ் வச்சு டெஸ்ட் பண்ணணுங்கிறேனா அந்த கோவில்களின் கட்டுமானத்தை டெஸ்ட் பண்ணணும் இன்னும் யாரோட தோப்புனார் சொத்தும் இல்லை மது பெரிய மாநாடா மது ஒழிப்பு மாநாடா நீங்க மது ஒழிப்புன்னு சொன்னால் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் அவர்களின் பிரதிநிதிகள் இந்த மாநாட்டுக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு இருக்கணுமா ஏன்னா இந்த அரசாங்கம் தானே திறந்தது இது மாத்துறதுக்காக மத்திய அரசாங்கத்தை குறை சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை அதனால நீங்க தேசிய அளவில் மது அதை கேட்டுட்டா பீகார்ல கொண்டு வந்தாங்க நிதிஷ்குமார் ஆம்பளையா செயல்பட்டாரா இல்லையா ஆண்மையோடு செயல்பட்ட அரசாங்கம் அது அவர்கள் பீகார்ல இனிமே மது இல்லை இட் இல் பி டிரை ஸ்டேட் பண்ணாங்கல்ல நீங்க பண்ண வேண்டியதானே நான் கேட்கிறேன் திறக்கறது நீனு மூடுறதுக்கு நானா யோசிச்சு பாருங்க எந்த விதத்தில் நியாயம் திறந்தவர்கிட்ட தானே சாவி இருக்கு மூடுங்கிறேன் இந்த விஷயத்துல என்னுடைய நண்பர் சீமானோட கேள்வி நல்ல கேள்வி மத்ததெல்லாம் அப்புறம் மேஜமா முத திறந்த நீனு மூடு அதனால இந்த அரசாங்கம் வந்துட்டு ஷாப்ஸ் சொன்னாங்க ஆயிரம் கிளப்புக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க ஒரு ஒரு கிளப்புக்கும் மெம்பர்ஷிப் நூத்தி ஐம்பது தான் சீலிங் ஆனா அந்த மாதிரி இல்ல லட்சக்கணக்கான ரூபாய்க்கு ஒரு டாஸ்மாக் கடையில் ஆகின்ற விட கிளப்பு மூலம் நடக்கிற சேல்ஸ் கூட சரி அறுபத்தி அஞ்சு பேருக்கு மேல இறந்து போயிருக்கிறார்கள் விஷச்சாராயத்தில் கள்ளக்குறிச்சியில் அந்த சம்பவம் நடந்து ஒரு ஒரு நாளும் பிணங்கள் வெளியே வந்து கொண்டிருக்கும் பொழுது நம்ம சாராயத்துறை அமைச்சர் என்ன அறிவிச்சார் சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் டாஸ்மாக் ரெவின்யூ அதிகம் கிடைச்சிருக்கு வெட்கமே இருக்காதா இவங்களுக்கு அந்த கூட்டணி மொத்தமே அப்படியா எதுக்காக இந்த மாநாடு யாரை ஏமாற்ற மகாத்மா காந்தியின் பெயரை கலங்கப்படுத்துறதுக்கு ஒரு மாநாடு உண்டு அது இதுதான் புரோஹிபிஷன் புரோஹிபிஷன் யாரோட சப்ஜெக்ட் கான்ஸ்டியூஷன்ல வந்து இவர் லா படிச்சிருக்கார தொல் திருமாவளவன் தெரியல அப்ப கிளாஸ்ல பாடம் எடுக்கிறது தூங்கிட்டார இட் இஸ் இன் ஸ்டேட் அதனால மக்களை திசை திருப்ப மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக மடைமாற்றுவதற்காக இது ஒரு கூட்டு சதி ஏன்னா ரூமுக்குள்ள போகும்பொழுது சுருத்தையா போனார் அப்ப வெளியில வரத்த பூனைக்குட்டி அதனால உள்ள பேரமா மிரட்டலா என்ன நடந்தது ஏன் மாற்றம் சரி அவர் வந்து அதிமுக உட்பட எல்லா எதிர்கட்சியும் கூப்பிடுறேன்னு சொன்னார்ல அப்புறம் இப்ப என்ன சொன்னாரு நாங்கள் அறிக்கோபுள் படுறோம் பெரிய எவ்வளவு சார் பட்டியல் சமுதாயத்துக்கு கூட திருமாவளவன் ஒரு லீடர் இல்ல எங்களை பட்டியல் வெளியேற்றம் செய்ய வேண்டும் என்று கேட்கின்ற தேவேந்திர வேளாள பெருமக்கள் திருமாவளவன் தலைமை ஏற்கிறார்களா சரி பட்டியல் சமுதாய மக்களுக்கு இருக்கின்ற ஒதுக்கீட்டில் இதுவரை தங்களால் முன்னேற முடியவில்லை என்கின்ற காரணத்தால் சமுதாய மக்கள் உள்ஒதுக்கீடு கேட்டாங்க அதை பார்த்து அதில் இருந்த நியாயம் தெரிந்து திரு மு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்பொழுது உள்ஒதுக்கீடு கொடுத்தார் அதை எதிர்த்து வெறுப்பு பிரச்சாரம் பண்றாரே அதை ஏற்றுக்கிறதுக்கு இல்லையே அப்படி இருக்கிறத இவரும் பட்டியல் சமுதாயத்துக்கான லீடர் அப்படி இருக்கிறத இங்கே என்ன பெரிய ஸ்டேச்சர் இருக்குன்னு நான் ஆரோக்கிய விடுவேன் வந்தால் வந்து வழி வரிசையில் நில்லுங்கள் என்ன மா யாரை ஏமாத்துறதுக்கு அதனால இது மொத்தத்தில் மக்களை ஏமாற்ற திசை திருப்ப மத்திய அரசாங்கத்தை எந்தவித காரணமும் இல்லாமல் குற்றம் சொல்வதற்காக நடத்தப்படுகின்ற சொல் அதிகபட்சம் என்ன சொல்லலாம் அவங்க கூட்டணி கட்சிகள் மாணாங்க நான் ஏற்கனவே இது பற்றி கருத்து சொல்லிட்டேன் இது பற்றி அருமை நண்பர்கள் துரைமுருகன் அவர்கள் திரு கே என் நேரு போன்றவர்கள் அவங்க முடிவு பண்ணணும் இந்த கட்சியில் இனிமேல் அவர் வந்து இந்த திரு உதயநிதி ஸ்டாலின் டெப்டி சீஃப் மினிஸ்டர் அறிவித்தது செய்தி உங்களுக்கோ எனக்கோ இல்லை இது யாருக்கு செய்தி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டு உழைத்த மூத்த தலைவர்களுக்கு கருணாநிதி அவர்கள் குடும்பத்தில் பிறக்கலாம் உனக்கு லீடர்ஷிப்ல இடமில்லை அப்படின்ற செய்தி சொல்லி நீங்க இது என்ன காலகட்டம்னு புரிஞ்சுக்கணும் அகில இந்திய அளவில் எங்கேயுமே ஆர்ப்பாட்டம் போராட்டம் பெரிய நிகழ்ச்சிகள் என்று இந்த நாற்பத்தைந்து நாளைக்கு கூடாதுன்னு முடிவெடுத்திருக்கு காரணம் மற்ற கட்சி மாதிரி இல்லை பாரதிய ஜனதா கட்சியினுடைய விதிமுறைகளின்படி ஆறு ஆண்டுக்கு ஒரு முறை அகில இந்திய தலைவிலிருந்து அடிமட்ட தொண்டர்கள் வரை எல்லாரும் தங்களுடைய உறுப்பினர் காலத்தை புதுப்பிக்க வேண்டும் ரினியூவல் ஆஃப் மெம்பர்ஷிப் அண்ட் என்ரோல்மெண்ட் ஆஃப் நியூ மெம்பர்ஸ் அந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு அதனால பொதுக்கூட்டங்கள் போராட்டங்கள் தள்ளி போட்டிருக்கு அவ்வளவுதான் அது எதுக்கு விடணும் அதான் அவர் கட்சி ஆரம்பிக்கிறார் என்ன அதுல எது பாருங்க நான் முப்பத்தஞ்சு வருஷமா ஆபீஸ் பாரா இருக்கேன் இன்னி வரைக்கும் எண்ணிக்காவது கூட்டணி பற்றி நான் கருத்து சொல்லியிருக்கேன் இட் இஸ் இ டொமைன் போர்டு பாராளுமன்ற குழு தான் பதினாறு சீனியர் லீடர்ஸ் இருக்காங்க அவர்கள் எடுக்கின்ற முடிவை செயல்படுத்தும் இடத்தில் இருப்பவன் நான் அதனால அது பற்றி கருத்து சொல்லுவேன் 땡큐. இல்ல சார் கேமுகரபதி விமசனங்கள்adigama ஏன் என்ன இவ்வளவு நேரம் பேசனதுல நீங்க அதல உப்பு மிளகா இல்ல இத்தனை நேரம் நான் பேசனதுல உப்பு முளை எல்லாம் காரம் கம்மியா இருக்கா நீங்க பாருங்க इशू बेस्ड எப்பவுமே திருமாவளவன் அவர்களே கூட்டணியில் பங்கு போடுன்னு கேட்டப்ப அது முதல்ல ஆதரிச்சது நான் ஏன்னா நாங்கள் நாட் ஓன்லி ப்ரீச்சிங் வி ஆர் பிராக்டிசிங் ரெண்டாயிரத்தி பதினாலில் எங்களுக்கு பெரும்பான்மை இருந்தும் அனைத்து கூட்டணி கட்சிகளும் நாங்கள் மந்திரி சபையில் சேர்த்து கொண்டோம் பத்தொன்பது முழு பெரும்பான்மை இருந்தும் கூட்டணி கட்சிகளை சேர்த்து கொண்டோம் ஆகவே பாரதிய ஜனதா கட்சி யாரையெல்லாம் அவர்கள் நமக்கு அவருடைய வாக்குகள் வேணும் ஆதரவு வேணும் நினைக்குதோ கூட்டணியை மதிக்கின்ற கட்சி திமுக அப்படி இல்லை ஏன்னா மைனாரிட்டி கவர்மெண்ட்னு மேடம் ஜெயலலிதா அவர்கள் பல தர சொல்லியிருக்காங்க பெரும்பான்மை இல்லைனாலும் கூட்டம் கட்சியை உள்ள உட்கார சீட்டு கொடுக்க மாட்டோம் வெளியில உட்காரு அப்படிங்கக்கூடிய அகம்பாவம் கொண்ட கட்சி அது பிஜேபி அப்படி இல்லை அதனால சொல்லியிருக்கேன் திருமாவளவன் அவர்களோட பல கருத்துக்களுக்கு நான் விரோதமானவங்கிறதுனால அவருடைய இந்த நியாயமான கோரிக்கையை நான் எதிர்க்கலையே அதனால எவ்ரி திங் இஸ் பேஸ்ட் ஆன் இஷ்யூஸ் சரி you யாரு இந்த முற்போக்குவாதின்னா வாந்தி எடுக்கிறவர் பிற்போக்குவாதின்னா வேதி போறவர் யாரு முற்போக்கு யார் பிற்போக்கு அதை முதல் சொல்லுங்க சரி திரு பொன்முடி அவர்கள் என்ன கொள்கை அவர்கிட்ட கம்மியாச்சுன்னு அவர் டிமோட் பண்ணியிருக்கு இதெல்லாம் என்ன பேச்சு பாருங்க ஆவின்ல நடு ரோட்ல நிறுத்தி ஆவின் பால்ல தண்ணி கலக்கப்பட்டதா இல்லையா சமீபத்துக்கு சொல்றேன் பழைய விஷயங்கள் இல்லை ஆவின் பொருட்களின் தரம் இல்லைன்னு குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருந்தது அதனால நிர்வாக சீர்கேடு அப்படி இருக்குன்றது என்னோட கணிப்பு என்ன அதே மாதிரி தொண்ணூத்தி நாலு இன்ஜினியரிங் காலேஜஸ்ல தொள்ளாயிரத்தி எண்பது ஆசிரியர்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட கல்லூரிகளில் வேலை பார்க்கிறாங்க அதுக்கு அண்ணா யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர் என்ன சொல்லியிருக்காரு அப்படி இருந்தா மாணவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியல ஆதார் கார்டை டூப்ளிகேட் பண்ணி எல்லா காலேஜிலையும் வேலை வாங்கியிருக்காங்க யார் அவங்க ப்ரொஃபசர்ஸ் அத பத்தி கொஞ்சம் கூட கண்டுக்காம ஏதோ மாணவிகளோடு டான்ஸ் ஆடுறார் ஒருத்தர் அவர் என்ன பண்றது அதனால இதுக்கெல்லாம் பல காரணம் இருக்கு இதுக்கும் பிஜேபிக்கும் சம்பந்தம் இல்ல மிக்க நன்றி என்ன மறந்து போறது ஆளுநராக ஆர்ந்தார்னா ஒருத்தர் நேர்மை உணர்வு நியாய உணர்வு இல்லாம இருக்கணும் நினைக்கிறோமா அதுக்கு பதில் சொன்னது சட்ட அமைச்சர் சட்ட அமைச்சர் மாதிரி பேசியிருக்காரா ராத்திரில நடக்கிறதுக்கு சர்க்கார் ஒண்ணும் அப்ப அமைச்சரா இருக்காது அரசாங்கமே இருக்கக்கூடாது எங்க காந்தி நினைவு மண்டபத்தை ராத்திரில பாதுகாக்கிறது கூட உங்கள்ட்ட வக்கு இல்லையா வழிமுறை இல்லையா அதனால ஆளுநர் அவர்கள் சரியா பேசியிருக்கார் இது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கு இந்த மது ஒழிப்பு மாநாடு அன்னைக்கு அந்த செய்தி வந்திருக்கு உங்களுக்கு எல்லாம் நன்றி பாருங்க இதுக்கு முன்னாடி இருந்தவர் பேசினார் பேசுறது கொஸ்டின் இல்லைங்க இது நடந்திருக்கா இல்லையா இது சமூக சீர்கேடு எனக்கு திரவிடியன் பார்ட்டிஸ்ட பெரிய குவாரல் என்னன்னா நீங்க தமிழ் இனம் பற்றி பேசுறீங்க என் தமிழ் இளைஞர்களை பத்தி கவலை இருக்கா உங்களுக்கு பள்ளிக்கூட வாசல்ல போதைப் பொருள் பொட்டலம் விற்கிறாங்க இந்த அரசாங்கம் என்ன பண்ணி இருக்கு போலீஸ் மந்திரி எதுக்கு யார் போலீஸ் மினிஸ்டர் ஓ அவர் தான் சீஃப் மினிஸ்டர் அதனால அடுத்த தலைமுறையை அழிக்கின்ற சித்தாந்தத்துக்கு பேர் திரவிடியன் ஸ்டாக் அதனால இவர்கள் குறைய யாரும் பேசப்படாங்க தமிழ்நாடு இட் இஸ் கெட்டிங் டே பை டே நாளுக்கு நாள் என் தமிழ் சமுதாயத்தை நாசப்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஒரு சித்தாந்தமாக திரைப்பட சித்தாந்தம் இருக்கு அதனால ஆளுநர் இதுக்கு முன்னாடி பேசினாங்க பேசலங்கறது பத்தி பிரச்சனை இல்லை இவர் பேசியது சரி